மதுராந்தகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய பொழுது, கங்கை கொண்டோம் கடாரம் கொண்டோம் சரிதான், ஆனால் காவேரியில் கொஞ்சம் தண்ணீர் கொள்ள முடியவில்லை, இது பெரும் அவலம். பாண்டியர், சோழர், சேரர், மூவேந்தர் ஒன்று சேர்ந்து போரிட்டிருந்தால் உலகம் தமிழனின் உலகம், ஒருவரும் எதிர் நின்றிருக்க முடியாது. மன்னராட்சி காலத்தில் என்ன நடந்ததோ மக்களாட்சி காலத்தில் அதுதான் நடக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மன்னராட்சி காலத்தில் எது நடந்தாலும் இப்பொழுது காந்தி நேதாஜியை மறந்துவிட மாட்டார்கள் என்றும் பேசினார். தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த இனத்தை பாதுகாக்க இனி எவனும் வரமாட்டான். நம்மை சுற்றி எவ்வளவு வேலை நடக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். நம்மை நோக்கி வரும் விமர்சனங்களை உரமாக்க வேண்டும். அதில் நமது லட்சியத்தை மரமாக்க வேண்டும். தலைவன் இல்லாத நாடாக இது தட்டுக்கெட்டு நிற்கிறது. ரஜினியும் நானும் இரண்டரை மணி நேரம் பேசினோம். என்ன பேசினோம் என்பதை பற்றி நானும் அவரும் சொல்ல தேவையில்லை. அவரை சந்தித்ததால் நான் சங்கி ஆகிவிடுவேனோ? உங்கள் வீட்டில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கூப்பிட்டு பக்கத்தில் வைத்துக் கொள்கிறீர்கள். நான் சந்தித்து பேசியதும் கதறுகிறீர்கள். ஏனென்றால் ரஜினி சினிமா சூப்பர் ஸ்டார், நான் அரசியல் சூப்பர் ஸ்டார். நான் இல்லை என்றால் காட்டுப்பள்ளியில் துறைமுகம், எட்டு வழிச்சாலை வந்திருக்கும் என்று சீமான் பேசினார்.